அனைவருக்கும் வணக்கம். 2025 ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் ரிஷபராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025 பொறுத்தவரை ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓரளவு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வேலை தொழிலில் சில சிரமங்களை சந்தித்தாலும் நிதி ஆதாயங்கள் பெற வாய்ப்பு இருக்குது. இந்த ஆண்டின் உங்களின் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். குரு பகவான் ரிஷபராசி வக்ர நிலையில சந்திக்கிறார். அதன் பின்னர் மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். தைரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது, அஷ்டமஸ்தானத்துல சூரியன், சந்திரன், புதன் ஆகியோர் சஞ்சரிக்கிறாங்க. தொழில் கர்மஸ்தானத்துல சனி பகவானும் ராசிநாதன் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறதால இந்த ஆண்டின் மார்ச் 29ஆம் தேதி சனி மீன ராசிக்கும், மே 14ஆம் தேதி குரு மிதுன ராசிக்கும், 18ஆம் தேதி ராகு கும்ப ராசிக்கும், கேது சிம்ம ராசிக்கும் பயிற்சியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்கு 2025 பண வரவு பொறுத்தவரை ஓரளவு சாதகமானதாக இருக்கு. ஆண்டின் தொடக்கத்தில் உங்களின் வருமானம் மற்றும் செலவு தொடர்பான கடினமான சூழல் இருக்கு. குரு பயிற்சி வரை பெரிய முதலீடு செய்வது, கடன் கொடுப்பது, வாங்குவதை நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. இல்லையென்றால் பெரும் நிதி பிரச்சனையை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. குருவின் பயிற்சிக்கு பின்னர் உங்களுடைய வருமானத்தில் ஓரளவு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணம் தொடர்பான ஆசைகள் நிறைவேறும். வருமான உயர்வால் சேமிப்பு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டின் இறுதியில ஓரளவு மோசமடைய வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகர்களுக்கு இந்த ஆண்டு வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் அமையும். பணியிடத்துல சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் உறவு உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. உங்களின் அதிர்ஷ்டத்தால் பணியிடத்துல பதவி உயர்வு அல்லது எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பணியிடத்துல இலக்குகளை அடைய கடின உழைப்பு, சரியான திட்டமிடலும் உங்களுக்கு அவசியம். ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு 2025ஆம் ஆண்டின் தொழில் மற்றும் வியாபார தொடர்பாக சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உங்களின் தொழில் சாதனைகளை படைப்பதோடு உங்களின் புகழ் அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிக்கு பெரிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. ராகு மற்றும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் அமையும் போகும். எடுத்த வேலைகளை முடிப்பதில் அலைச்சலும் அதீத சிந்தனைகளும் இருக்கும். தொழிலை விரிவுபடுத்த கடன் வாங்குவதை நீங்கள் தவிர்க்க வேணும். சிலருக்கு சேர்ந்து செய்யக்கூடிய தொழிலில் கருத்து வேற்றுப்பாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கணக்கு விவரங்களை சரியாக பராமரிப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை கலவையான பலன்கள் தரக்கூடியதாக இருக்கு. வாழ்க்கை துணையிடத்துல விட்டு கொடுத்து செல்வது குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குடும்பத்தில் நிம்மதியை நீங்க உணர்வீங்க. அக்டோபர் மாதத்தின் நடுப்பகுதியில் உங்களுடைய வாழ்க்கையில கவலைகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஆண்டின் கடைசி 3 மாதங்கள் சிறப்பானதாகவும் பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் அமைஞ்சிருக்கு. 2025ஆம் ஆண்டின் ஆரோக்கியம் மேம்படக்கூடியதாகவும் அதே சமயம் ஏப்ரல் முதல் செப்டம்பர் மாதம் பிற்பகுதி வரை சில உடல்நல பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இந்த ஆண்டு உங்களின் உடல் மற்றும் மனநிலையை பாதுகாக்க முயற்சி மேற்கொள்ள வேண்டும். தினசரி உடற்பயிற்சி மற்றும் யோகா, தியானம் போன்ற மன வலிமை தரக்கூடிய பயிற்சிகளை செய்வது நல்லது. பருவகால நோய்கள் விஷயத்தை கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ரிஷபராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த ஆண்டு ஓரளவு சாதகமானதாக அமைஞ்சிருக்கு. போட்டித் தேர்வு, விளையாட்டுகளில் ஈடுபட்டுள்ள மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உயர்கல்வியின் முயற்சியால் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேற்படிப்புக்காக வெளியூர், வெளிநாடு செல்ல ஆசைப்படும் நபர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்க கடன் வாங்குவதையும் கொடுப்பதையும் தவிர்ப்பது நல்லது. ஏப்ரல் முதல் ஜூன் மாதம் வரை உங்களுடைய உறவுல நுழைவதற்கான வாய்ப்பு இருக்கு. திருமண முயற்சிகளில் நல்ல வரன் அமைய வாய்ப்பு இருக்கு. உங்களின் அன்புக்குரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். காதல் உறவுல நெருக்கம் அதிகரிக்கும். துணையிடத்துல புரிதல் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் அனுசரித்து செல்ல மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு சாதகமானதாகவும் அதில் உங்களின் மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வரக்கூடிய புத்தாண்டு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு புத்தாண்டாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வும் கட்டாயம் இந்த புத்தாண்டு உங்களுக்கு தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய பிரச்சனைகளில் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டின் தொடக்கம் முதல் உங்களுடைய ராசிக்கு ராகு வீட்டில் நிலைத்திருப்பதால் ஷேர் மூலம் உங்களுக்கு பணம் வரக்கூடியதாக இருக்கு. கடந்த காலம் இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீங்க. வெளிவட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். அரசால் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படலாம். ஐந்தாம் வீட்டில் கேது இருப்பதால பிள்ளைகள் கோபப்படுவாங்க. உங்களிடம் அவர்களின் எண்ணங்களை திணிக்க வேண்டாம். பூர்வீக சொத்தை சரியாக பராமரிக்க முடியவில்லை என வருத்தப்படுவீங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராகு 10வது வீட்டில் அமர்ந்திருப்பதாலும் கேது 4வது வீட்டில் இருப்பதாலும் சுற்றி இருப்பவர்களின் சுயரூபம் தெரிய வரும். நேர்மறை எண்ணங்கள் உங்களுடைய உள்மனதில் வளர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். குரு உங்களுடைய ராசிக்குள்ளே அமர்ந்து ஜென்ம குருவாக இருப்பதால ஓய்வெடுக்க முடியாதபடி பணி சுமை உங்களுக்கு இருக்கும். மஞ்சள் காமாலை, தலை சுற்றல், காய்ச்சல், அலர்ஜி போன்றவை வரும். கவனமாக இருப்பது நல்லது. தண்ணீரை காய்ச்சி அருந்துவது நல்லது. குடும்பத்தில் சச்சரவுகள் வந்து விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையின் மீது பொறுப்புணர்வு வந்து செல்லும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 14/5/2025 முதல் வருடம் முடியும் வரை குரு பகவான் உங்களுடைய ராசியை விட்டு விலகி 2ஆம் வீட்டில் தொடர்வதால் பண வரவு ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேர்வாங்க. அது மட்டும் இல்லாமல் கூடா பழக்கங்கள்ல இருந்து நீங்க விடுபடுவீங்க. பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளாக வீடு களை கட்டும். ஒதுங்கி இருந்த உறவினர்கள், நண்பர்கள் உங்களுடைய வளர்ச்சி கண்டு வழியை வந்து உறவாடுவாங்க. புது வீடு கட்டி குடி புகுக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வருடம் தொடக்கத்துல சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல தொடர்வதால உங்களின் தனித்திறமைகள் வெளிப்படும். பணபலம் கூடும். வெளி வட்டாரத்துல புகழ் கௌரவம் வந்து சேரும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல உங்களுக்கு தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டுல இருந்து உறவினர்களால் உங்களுக்கு திடீர் திருப்பம் ஏற்படலாம். நட்பு வட்டம் விரியக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சனி பகவான் 11வது வீட்டுல செல்வதால உங்களுக்கு குடும்பத்துல நிம்மதி பிறக்கக்கூடியதாகவும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரிகளுக்கு பெரிய அளவுல முதலீடு செய்து திணறாமல் அளவாக பணம் போடுங்கள். சந்தை நிலவரம் அறிந்து புது கொள்முதல் செய்யுங்கள். புதிய பிரமுகர் அறிமுகமாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும் ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அலுவலக பிரச்சனைகள் மட்டுமல்லாது அதிகாரிகளின் சொந்த பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பீங்க. பெரிய பதவியில் அமர்த்தப்படுவீங்க. பணிகளை திறன்பட முடித்து அனைவரையும் வியக்க வைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த 2025 உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புது வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. பரிகாரமாக திருப்பரம் குன்றத்திற்கு முருகனை சஷ்டி திதிகளில் வணங்க வேண்டியது ரொம்பவே நல்லது. கந்த சஷ்டி கவசம் படிக்க வேண்டும். வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி தீபமேற்றி செவ்வாய்க்கிழமை நாட்களில் வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நல்ல பலன்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகவும் நல்ல காரியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த 2025 உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.